عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين، أما بعد. قال الله تبارك وتعالى في القرآن العظيم: يا أيها الذين آمنوا أنفقوا من طيبات ما كسبتم. صدق الله العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா புனிதமான ரமலான் மாதத்தில் இரண்டாவது தராவிஹை சிறப்பாக முடித்துவிட்டு மேலும் முதல் நோன்பை நோற்று அடுத்ததாக இரண்டாவது நாளினுடைய தராவிகை முடித்து இந்த இடத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மீதம் இருக்கக்கூடிய நாட்களில் எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு எஞ்சியிருக்கக்கூடிய நோன்பை நோற்கக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன் என்ற நல் துவாவோடு இன்றைய நாளில் ஓதப்பட்ட சூரா பக்கரா என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தின் 267வது வசனமான 267வது வசனத்திலே அல்லாஹு ஜல்லஷானு தஆலா இந்த உலகத்தில் மனிதனை படைத்து பல்வேறு விதமான செல்வ வளங்களை கொடுத்து மனிதனை ஒரு புனிதனாக ஆக்கி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மனிதனை எல்லா நிலைகளிலும் ஹலாலான சம்பாத்தியம் உழைத்து வாழ வேண்டும் என்ற செய்தியெல்லாம் அல்லாஹ் அருள்மலையாம் திருமறை மூலமாக தெளிவுபடுத்துகிறான். 267வது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அன்ஃபிகு மின் தய்யிபாத்தி மா கஸப்தும், நீங்கள் சம்பாதித்த ஹலாலான தூய்மையானவற்றிலிருந்து அல்லாஹுக்காக நீங்கள் செலவு செய்யுங்கள். சுருக்கமாக சொல்ல போனால் மனிதனை ஹலாலான சம்பாத்தியம் உழைத்து வாழுங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையாம் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, பொருளாதாரம் என்பது மனித வாழ்வுக்கு ஒரு இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது.
என்றாலும் அந்த பொருளாதாரத்தினுடைய தொடர்பிலே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இரண்டு விஷயங்களை முக்கியத்துவமாக குறிப்பிடுகிறான். ஒன்று, பொருளாதாரத்தை உழைத்து சம்பாதிக்க வேண்டும், உழைத்து தான் சம்பாதிக்க வேண்டும். இரண்டாவது, அதனை ஹலாலான வழியில் செலவு செய்ய வேண்டும். உழைப்பில்லாமல் ஒரு சம்பாத்தியம் வருகிறது என்று சொன்னால் அது நமக்கு நீடிக்காது. அல்லாஹ் நீடிப்பதற்கு விடுவதும் இல்லை. உழைப்பு என்பது அவசியம். நபிமார்கள் உழைத்தார்கள். ஒரு ஹதீஸ்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த உலகத்திலே அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களுமே ஆடு மேய்த்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். ஒரு சஹாபி கேட்டார், யார சொல்லலாம், நீங்களும் ஆடு மேய்ச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நானும் மேய்ச்சிருக்கேன். எப்படி தெரியுமா மேய்ச்சிருக்கேன்? மக்கா வாசிகளுடைய செல்வந்தர்களுடைய வீடுகளிலே இருக்கக்கூடிய ஆட்டை நான் மேய்த்து கொண்டு வருவேன். எனக்கு சில கீராத்துகள் என்ன செய்வார்கள், கூலியாக கொடுப்பார்கள். சில கீராத் என்று சொன்னால் வெள்ளி காசுக்கு சமமான எடையுள்ள ஒரு நாணயம், ஒரு சொற்பமான ஒரு தொகை. ஆக எல்லா நபிமார்களுமே என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஆடு மேய்த்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றை குறிப்பிடுவார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் எல்லா செல்வ வளங்களையும் கொடுத்தான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆடு மேய்த்திருக்கிறார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கையாலேயே உழைத்து சாப்பிட வேண்டும் என்ற கொள்கையில் இருந்த நபிமார்களில் சையதுனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த அளவுக்கு வலியுறுத்தி கூறுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு அரசர், மன்னர். என்னைக்காவது மன்னர் உழைச்சி பார்த்துருக்கீங்களா? அடுத்தவன்ட்ட வேலை வாங்கித்தான் மன்னர்கள், அரசர்கள் எல்லாம் அடுத்தவன்ட்ட வேலை வாங்கித்தான், தாங்களா எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. அரசருக்கு பெருக்கிறதுல இருந்து கூட்டுறது வரைக்கும், விசிறதுல இருந்து படுக்கை விரிக்கிற வரைக்கும் எல்லாமே வேலையாட்கள், பணியாட்கள் தான் செய்வாங்க. ஆனால் மன்னராக இருந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கரத்தாலேயே என்ன செய்வார்கள், இரும்பை ரொம்ப லேசான முறையில வளைத்து இரும்பாலேயே என்ன செய்வாங்க, எல்லா போர்க்களவாடங்கள்லாம் செய்வாங்க. அவங்களுக்கு தான் தொழில். போருக்காக தயார் செய்யக்கூடிய அந்த தளவாடங்கள் இருக்கு பத்தியா, போருக்கான வாளு, கேடயம், இந்த அதாவது சுருக்கமா சொல்ல போனா இரும்பு அடிக்கிற வேலை தான். இன்னைக்கு இரும்பு அடிக்கிறான் சமட்டியால், அந்த வேலை தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு மன்னர், அரசர். ஆனால் உழைத்து வாழ வேண்டும்.
ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய வரலாற்றை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு மிகப்பெரிய தொழிலதிபர்களில், கோடீஸ்வரர்களில் மிகப்பெரிய தொழிலதிபர் ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்களுடைய ஆரம்ப காலகட்டம் எப்படி தெரியுமா இருந்துச்சு? மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போறாங்க. மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செஞ்சு போகும் பொழுது முஹாஜிர்களே அன்சாரிகளுக்கு நண்பர்களாக, சகோதரர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்தி விடுறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஒரு நபித்தோழரை அழைச்சு சொன்னாங்க, அப்துர் ரஹ்மானை உன்னுடைய சகோதரனா நீ ஏத்துக்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த சஹாபியை ஏத்துக்கிட்டார். ஏத்துக்கிட்டு சொன்னாரு, என் அருமை தோழரே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய சகோதரனா உங்களை என்ன செஞ்சிருக்க அனுப்பியிருக்காங்க. என்கிட்ட ரெண்டு மனைவி இருக்காங்க, ரெண்டு மனைவி, சொல்லுங்க, ஒருத்தவங்களை நான் தலாக் சொல்லிடுறேன், நீங்க நிக்கா செஞ்சீங்க. மறுத்துட்டார் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மறுத்துட்டார், வேண்டாம். சரி, ரெண்டாவது, என்கிட்ட இவ்வளவு ஏக்கர், இத்தனை ஏக்கர் நிலவலம்லாம் கிடக்கு, சொல்லுங்க, பாதியை நான் எழுதி வச்சிடுறேன், வேண்டாம். அதையும் மறுத்துட்டாங்க ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப். மூணாவது சொன்னாங்க, என் அருமை தோழரே சொல்லுங்க, உங்களுக்கு என்னத்தான் வேணும்? எனக்கு ஒண்ணும் வேணாம், இந்த ஊருடைய பஜார் கடத்தெரு எனக்கு காட்டி விடுங்க, வேற எதுவும் எனக்கு வேணாம், கடத்தெரு மட்டும் காட்டுங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மாதிரி இந்த சஹாபி என்ன செய்யறார், கடத்தெருவுக்கு கூட்டு போறார். கூட்டு போய் மதீனாவுடைய கடை வீதிகளில் என்ன செய்யறார், இதுதான் கடை வீதி காட்டுறார். சரி, கடை வீதி காட்டியாச்சு, எனக்கு ஒரே ஒரு பானை வாங்கி கொடுங்க, பானை, ஒரு பானை வாங்கி கொடுக்கப்பட்டுச்சு, சட்டி. சட்டி வாங்கின பிறகு தயிர் கொஞ்சம் எனக்கு வாங்கி கொடுங்கன்னு கேட்டார். தயிர் கொஞ்சம் வாங்கி கொடுத்தார். இவ்வளவுதான் அல்லாஹ்வுடைய உதவி. உழைக்கணும்ன்ற எண்ணம், உழைச்சித்தான் வாழணும்னு சொல்ல அந்த உறுதியான நம்பிக்கை சஹாபாக்கள்கிட்ட. அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? முதல் நாள் தயிர் வித்தாரு, 1 2 ஆச்சு, 2 3 ஆச்சு, 3 4 ஆச்சு, இப்படி பானை பானையா அடிக்கினாரு. தயிர் தொழில் செஞ்சாரு. முதல்ல அவர் ஆரம்ப தொழிலே வெண்ணெய் தயிர் மோர் தான் தொழில். அதனுடைய பரக்கத்து மிகப்பெரிய அளவுல ஒரு கட்டத்தில் ஆயிஷா அம்மையார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், ஒட்டகத்தினுடைய காலடி சத்தம் கேட்கிறது, அப்துர் ரஹ்மானுடைய வியாபார கூட்டம் வந்து கொண்டிருக்கிறது என்று நான் எண்ணுகிறேன் என்று சொல்லுவார்கள். எந்த அளவுக்கு வியாபாரத்தில் அவர்களுடைய வியாபாரம் எந்த அளவுக்கு உயர்ந்த காணப்பட்டுச்சுன்னு சொன்னா, அவருடைய வியாபாரத்தினுடைய அந்த வியாபாரத்தை சுமந்து வரக்கூடிய ஒட்டகங்களும் கோவேரி கழுதைகளில் உள்ள சரக்குகள் முதல் வண்டி மதீனாவுல புறப்பட்டுச்சுன்னு சொன்னா அதனுடைய தொடர்ச்சி மக்கா வரைக்கும் இருக்குமா.
அல்லாஹ் அந்த அளவுக்கு என்ன செஞ்சான், வியாபாரத்துல பரக்கத் செஞ்சான். ஏன்? உழைச்சி வாழணும், உழைத்து சாப்பிட வேண்டும் என்ற எண்ணம் சஹாபாக்கள். அருமையானவர்களே, அப்போ ஹலாலான முறையில் சம்பாதிக்கணும், ஹலாலான முறையில் செலவு செய்யணும். அவ்வளவு சம்பாத்தியத்தையும் போருக்காக அல்லாவுக்காக அல்லாவுடைய பாதை செலவு செஞ்சாங்க. இந்த உலகத்திலேயே அதிக ஆண்டுகள் வாழ்ந்த சஹாபி ஹசரத் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவ்வளவே அல்லாவுக்காக அல்லாவுடைய பாதையில ஹலாலா சம்பாதிச்சாங்க, ஹலாலா என்ன செலவு செஞ்சாங்க. ஏன்னா தர்மம் செய்வதில் கூட என்ன இருக்கணும், ஹலால் இருக்கணும். எங்கேயோ ஒரு அமௌண்ட் வந்துச்சு, எப்படியோ வந்துச்சு, நான் என்ன செய்யறேன். இன்னைக்கெல்லாம் பாருங்களேன், நிறைய பேருடைய என்ன எப்படி தெரியுமா, பேங்க்ல போட்டு வச்சிருப்பாங்க, இன்ட்ரெஸ்ட் வரும் பாத்தீங்களா, அந்த இன்ட்ரெஸ்ட் எடுத்து தான் என்ன செய்வாங்க, சதக்கா செய்வாங்க, தான தர்மங்கள்லாம் கொடுப்பாங்க. இது என்ன ஹலால் ஆகிடுமா? இது எந்த காலத்தையும் ஹலால் ஆகாது, அது ஹராம் ஹராம் தான். இன்னைக்கு மக்கள் செய்யதான் செய்யறாங்க. நல்ல பணத்தெல்லாம் எடுத்து தர்றதில்லை. பேங்க்ல வரக்கூடிய இன்ட்ரெஸ்டான அமௌண்ட் ஒரு சில அமௌண்ட்டுகள் இருக்கும், ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இருக்கும், அதை எடுத்து என்ன செய்வாங்க, அதை மட்டும் வாங்கிட்டு வந்து என்ன செய்வாங்க, அழகா சதக்கா செய்வாங்க. அதாவது தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊரா முட்டு கோழி அடிச்சு உம்மா பேர்ல ஃபாத்தியா ஓதுறதுண்டு. அந்த மாதிரி உழைச்சி நம்மளுடைய உழைப்புல இருந்து எடுத்து தான தர்மம் செய்யறதோ ஹலாலான முறையில் கொடுக்கறது தான் என்ன இருக்கு, வெற்றி இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க ஒரு ஹதீஸ்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஹராமான வழியில் சம்பாதித்து அதை ஹராமான வழியில் செலவு செய்தால் அப்படிப்பட்டவர்கள் நாளை மறுமையிலே அவர்களை நரகத்தில் தூக்கி வீசி எரியப்படுவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, எனவே இந்த ஹதீஸினுடைய அடிப்படையிலே உழைப்பு அவசியம், ஹலாலான வழியில் சம்பாதிப்பது, அதை ஹலாலான வழியிலே செலவு செய்வது ஒவ்வொரு மூமினுடைய கட்டாய கடமை என்பதைத்தான் மேலே ஓதி காட்டிய வசனம் தெளிவாக சொல்லுகிறது. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹுக்கு அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யுங்கள், ஹலாலான முறையில் சம்பாதித்து ஹலாலான முறையில் செலவு செய்யுங்கள், அதுதான் உங்களுக்கு நிலைத்திருக்கும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவாக சொல்லி காட்டுகிறான். எனவே உழைத்து வாழ்வது ஒவ்வொரு மூமினுடைய கடமை என்பதை இந்த நல்ல நேரத்தில் நாம் உணர்வோம். அந்த உழைப்பு கூட ஹலாலாக இருக்க வேண்டும் என்பதையும் நாம் உணர்வோம். எல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எதை கேட்கின்றோமோ எதை சொல்லுகிறோமோ அதன் பிரகாரம் நடக்கக்கூடிய நல்லது தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம்.